நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட தாடிக்கொம்பு பேரூராட்சி இரண்டாவது வார்டு ஆத்துப்பட்டியில் மேதகு பிரபாகரன் பிறந்தநாள் விழா நாம் தமிழர் கட்சியினர் சார்பில் கொண்டாடப்பட்டது. இந்த விழா நாம் தமிழர் கட்சி திண்டுக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் மூவேந்தர் தலைமையில் நடைபெற்றது. மேலும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில தகவல் தொழில்நுட்ப பாசறை பிரிவு துணை செயலாளர் சாம்சங் ராஜா கலந்து கொண்டு கட்சியினர் மத்தியில் பிரபாகரன் வாழ்க்கை வரலாறு, கொள்கை வரலாறு, தமிழர்களுக்காக என்னவெல்லாம் செய்தார் என்று எடுத்து கூறி சிறப்புரையாற்றினார். விழாவிற்கு கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்ட நிலையில் அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். அதன் தொடர்ச்சியாக அவர் அளித்த பேட்டி தற்போது.
அதிகாரத்தை நோக்கி நகரலாம் நகரலைன்னா நாங்கள் எதுக்கு இப்போ தேர்தலில் போட்டிடுறோம்? நாங்கள் எல்லா ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கிலேருந்து இது வரைக்கும் எல்லா போ தேர்தலையுமே போட்டியிடுறோம். தேர்தலில் போட்டியிட்டால் தான் அதிகாரத்தை நோக்கி போக முடியும். தேர்தலில் போட்டியிடுறோம். நம்மளோட நோக்கம் வந்து கூட்டணிக்கு போய் ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்கு வந்து வந்து போட்டுச்சோம்னா நம்ம நினச்சதை செய்ய முடியாது. நம்ம வந்து அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கு துவங்கப்பட்ட கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சுலேருந்து இது வரைக்குமே நம்ம வந்து தொடர்ந்து தனிச்சு நின்றுருக்கோம். நம்மளோட இது தனிச்சே ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னாடி இந்த காலகட்டத்தில் எந்த கட்சியுமே தனியாக நின்று போட்டியிட்டு ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. அப்படி இருக்கையில் சீமான் மட்டும் எப்படி தனியாகவே நின்று ஜெயிச்சிருவேன்ற ஒரு எந்த நம்பிக்கையில் அவர் பயணிக்கிறாரு? அவருடன் நீங்கள் அவருடைய தம்பிகள் எப்படி பயணிக்கிறீங்க?
நீங்கள் சொன்னது வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் எந்த எந்த கட்சியுமே கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் ஜெயிச்சதில்லை அப்படிங்கிறது நீங்கள் சொன்னது வரலாறு. நம்ம வரலாறை பார்த்து அரசியல் பண்ண வந்தவங்க இல்லை, வரலாறு படைக்கிறதுக்காக அரசியல் பண்ண வந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இப்போ வந்து கூட்டணி இல்லாமல் ஒரு அரசியல் கண்டிப்பாக தேவை. ஏன்னா அப்போ என்ன தான் ஒரு கூட்டணியோடு இருந்தால் அவங்கள சீட்டுக்கு நோட்டுக்கு அவங்க சொல்கிறவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி தாம் நாம் தமிழர் கட்சியும் உயரிய கொள்கை இருக்குது. அதனால நாம் நாம் தமிழர் கட்சி வந்து நம்ம நம்ம கொள்கையை ஒத்து வரவங்க யாராக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்குவோம். அது மாதிரி யாரும் வர்றதில்லை. அதனால நம்ம நாம் தமிழர் கட்சி தனிச்சு நின்று ஆட்சியை பிடிக்கணுக்காக தான் தனியாக ஒவ்வொரு தேர்தலையும் தனிச்சு போட்டிக்கிட்டு இருக்கு. இந்த போட்டியிடக்கூடிய ஒவ்வொரு தேர்தலையும் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம், ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கும் ஐம்பது சதவீதம் இடம் கொடுத்து இந்த தேர்தல் ஒவ்வொரு தேர்தலையும் சந்திப்போம். கண்டிப்பாக அதை வந்து நாங்கள் ஆட்சியை வந்து எதிர்காலத்தில் பிடிப்போம்.
அதே போல் இப்போ சமீப காலத்தில் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். பல கட்சிகளுக்கு தற்பொழுது பீதி ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதை பற்றி நீங்கள் என்ன, என்ன நினைக்கிறீங்க?
மற்ற கட்சிக்கு பீதியாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பீதியும் இல்லை. எங்களோட எங்களோட எங்களுக்கு ஓட்டு போடுற ஓட்டர்ஸ் எல்லாமே வந்து நம் நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை முதல்ல உள்வாங்கி தான் வந்து வந்து தான் எங்களோட களத்தில் வந்து நிற்கிறாங்க. இப்போ எங்களோட இருக்கிற நண்பர்களுமே வந்து கொள்கைக்காக தான் வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து எங்கள் கட்சி வந்து எங்கள் வாங்கக்கூடிய வாங்கக்கூடிய ஓட்டு எல்லாமே கொள்கையை பின்பற்றி வரக்கூடிய எங்கள் சீமான் அவர்கள் ரசிகர்களை சந்தித்து வந்து கட்சி நடத்தலை, தன்னோட வந்து தன் கொள்கையை சொல்லி தன்னை அந்த கொள்கை விரும்பி வரவங்களோட சேர்ந்து இணைஞ்சு தான் நாங்கள் ஆட்சி பண்ணியிருக்கோம். அதனால் எங்களுக்கு எந்த விதமான நடுக்கமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நாங்கள் தனித்து தான் போட்டியிட போகிறோம். இது வரைக்குமே ஒரு நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவித்து களத்தில் வேலை பார்த்துருக்கோம். நம்ம ஆத்தூர் தொகுதியில் எங்கள் தொகுதியெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஆறு மாதமாகவே வேலையை தொடங்கி வேலை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. வா வாரந்தோறும் வந்து கலந்தாய்வு கூட்டம், தெருமுனை கூட்டங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. மக்களை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். மக்களுக்கு மக்களிடையில எங்களுக்கு ரொம்ப அமோகமான வரவேற்பு இருக்குது.
கேரளாவில் மக்கள் எப்பயுமே வந்து தங்களுடைய தலைவர்களை வந்து திரையில தேடுற பழக்கம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுடைய தலைவர்களை வந்து தரையில தான் தேடி பழக்கப்பட்ட ஒரு பகுதி. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் மக்கள் அனைவருமே தங்களுடைய தங்களுக்கான தலைவரை திரையில தேட ஆரம்பிக்கிறாங்க? அது பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.
இது வரைக்கும் வந்து ஆட்சியாளர்கள் தான் அதுக்கு காரணம். வந்து ம மக்களை வந்து வந்து திரையிலேயே வந்து திரைக்கவர்ச்சியை காமிச்சு வந்து நம்மளோட நடைமுறை என்ன, திரை இருக்கிறத வந்து நம்ம தமிழர்கள் வந்து அதிகமான ஒரு எழுபது சதவீதம் மேற்பட்ட வந்து பொழுதுபோக்கவே தான் பொழுதுபோக்கு வந்து நிறையா ரசிக்கிறாங்க. அதைவே வந்து நம்ம இங்கே அரசியலில் இது பண்ணி நம்ம கடந்து வந்த காலங்கள் அது மாதிரி இருக்கிறனால மக்கள் அது மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் எதிர்வரும் காலங்களில் அது மாதிரி இருக்காது. கண்டிப்பாக திரை வேற தரை வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம களத்தில் யார் நம்மளுக்காக நிற்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பாக மக்கள் தேர் தேர்ந்தெடுப்பாங்க. கொஞ்சம் காலத்தை எதிர் இப்போ இளையமாக நிறையா மாறிக்கிட்டு வருது. எதிர்காலங்களில் முழுமையாக மாறும். கேரளாவுக்கு மேலே நம்ம வருவோம்.